குன்னூர் ஒன்றிய அரசின் கட்டுப்பாட்டிலுள்ள வெலிங்டன் கண்டோன்மெண்ட் பகுதியில் மாநில அரசின் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது. நீலகிரி மாவட்டம் குன்னூர் வெலிங்டன் கண்டோன்மெண்ட் பகுதி ஒன்றிய அரசின் கட்டுப்பாட்டில் உள்ளது. இங்கு சுமார் இருபத்தைந்தாயிரம் மக்கள் தொகை உள்ளது. இங்கு மாநில அரசால் நடத்தக்கூடிய முகாம்கள் நடைபெறாமல் இருந்து வந்தது. தற்போது மாநிலம் முழுவதும் உங்களுடன் ஸ்டாலின் நிகழ்ச்சி நடைபெற்றது வருகிறது. இது தொடர்பாக தமிழக முதல்வரிடம் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் மாவட்ட ஆட்சியரிடம் முறையிட்டு கண்டோன்மெண்ட் பகுதியில் மாநில அரசின் நலத்திட்ட முகாம் நடக்க முன்னாள் துணைத் தலைவர் வினோத்குமார் கோரிக்கை விடுத்தார். அதன் அடிப்படையில் மாநில அரசின் சார்பில் உங்களுடன் ஸ்டாலின் நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. இதன் இரண்டாம் கட்டமாக சிங்காரத்தோப்பு பகுதியில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கண்டோன்மெண்ட் நிர்வாக அதிகாரி வினித் பாபா சாஹிப் லோட்டே உத்தரவின் பேரில் நடைபெற்ற முகாம்கள் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு மனுக்களை வழங்கினர். இதில் மாநில அரசின் பல்வேறு துறைகளைச் சேர்ந்த அரசு அதிகாரிகள் கலந்து கொண்டு மனுக்களை பெற்றுக்கொண்டனர்.